இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, திரு இருதய ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளிலே நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் திரு இருதய ஆண்டவருடைய பாதத்தில் சமர்ப்பிப்போம், ஒப்பு கொடுப்போம். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும் என்பதையும், இரண்டாவது கருத்தாக, கண்தான் உடலுக்கு விளக்கு, கண் நலமாயிருந்தால் உங்கள் உடல் முழுவதும் ஒளி பெற்றிருக்கும். ஆம், பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித பதுவை அந்தோணியாருடைய வாழ்வில் நடந்த நிகழ்ச்சி. புனிதர் ஒரு முறை பிளாரன்ஸ் என்ற இடத்தில் தங்கியிருந்த போது அவ்வூரில் மிகவும் அதிகமாக வட்டி வாங்கி வாழ்க்கை நடத்திய பணக்காரர் இறந்து போனார். அவருடைய அடக்கத்தின் போது மறையுரை ஆற்றுவதற்கு புனித அந்தோணியார் அழைக்கப்பட்டிருந்தார். உங்கள் செல்வம் எங்கே உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும் என்ற வசனத்தை மைய கருத்தாக மறையுரை ஆற்றினார். இம்மனிதன் தன் அன்பை கடவுள் மீது அல்லாமல் தங்கத்தின் மீது வைத்ததால் இவரின் இதயம் அவருடைய உடலில் அல்ல, மாறாக பணப்பெட்டியில் உள்ளது. அப்பணக்காரரின் பணப்பெட்டியை திறந்து பார்க்கும்போது அவன் அநியாயமாக சேர்த்து வைத்திருந்த தங்கத்தின் மேல் அவனுடைய இதயம் காணப்பட்டதாம். நிலையற்றவர்களில் அல்ல, மாறாக நிலையானவைகளில் தமது மனதையும் இதயத்தையும் செலுத்த இறைவன் இந்த நாளிலே அழைக்கின்றார். ஆம், பிரியமான சகோதர சகோதரிகளே, கண்தான் உடலுக்கு விளக்கு. கண் நலமாயிருந்தால் உங்கள் உடல் முழுவதும் ஒளி பெற்றிருக்கும் என்கின்றார் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இங்கு கண் என்ற வார்த்தை நம் உடல் சார்ந்த கண்ணை மட்டும் குறிக்கவில்லை, மாறாக நம் கண்ணோட்டத்தை சுட்டி காண்பிக்கின்றது. வாழ்க்கையின் மட்டில், பிறரின் மட்டில், ஏன் நம்மட்டில் எத்தகைய கண்ணோட்டத்தை கொண்டிருக்கின்றோமோ அதை பொறுத்து தான் நம் வாழ்வு ஒளி பெற்றதாக இருக்கும். கண்ணோட்டத்தில் இரு வகை உண்டு. எதிர்மறை கண்ணோட்டம், நேர்மறை கண்ணோட்டம். எதிர்மறை கண்ணோட்டம் எப்போதும் குறை காண்பதில் கவனம் செலுத்துவது. வாழ்க்கையையும் பிறரும் கடவுளும் நமக்கு சார்பாக இல்லை என்ற அவநம்பிக்கையில் வாழ்வது. வாழ்க்கையில் நிறைவாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பது சாத்தியம் கிடையாது என்று எண்ணுவது. நேர்மறை கண்ணோட்டம். கடவுள் இந்த வாழ்க்கையை கொடுத்திருப்பது நாம் மகிழ்விலும் நிறைவிலும் திளைக்கவே என்ற எண்ணம் கொண்டிருப்பது. வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொன்றும் நன்மைக்காகவே என்று எண்ணுவதுடன் அவற்றிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு நம்மை வளர்த்து கொள்வது. துன்பங்களும் முழுமையான வாழ்விற்கு அவசியமானவை என்ற எண்ணம் கொண்டிருப்பது. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, அடிக்கடி கூறுவார்கள், சிகப்பு கண்ணாடி அணிந்து பார்த்தோம் என்றால் அத்தனை சிகப்பாக இருக்கும். மஞ்சள் நிற கண்ணாடி அணிந்து பார்த்தோம் என்றால் அத்தனையும் மஞ்சளாகவே தெரியும். கருப்பு கண்ணாடி அணிந்து பார்த்தோம் என்றால் எல்லாம் கருப்பாக தெரியும். நினைத்து பார்ப்போம், நாம் எப்படிப்பட்ட கண்ணாடி அணிந்து மற்றவர்களை தீர்ப்பிடுகிறோம், பார்க்கின்றோம், பழகுகின்றோம். நாம் எப்படிப்பட்ட சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் கூறுகின்றார், கண்தான் உடலுக்கு விளக்கு. இந்த கண்தானே நம்மை அத்தனை பாவத்திற்கும் அழைத்துச் செல்கின்றது. எப்படிப்பட்ட கண்ணோட்டத்தோடும், எப்படிப்பட்ட பார்வையோடும், எப்படிப்பட்ட எண்ணத்தோடும், எப்படிப்பட்ட மனநிலையோடும் நாம் பாவிக்கின்றோம், பார்க்கின்றோம், உணர்ந்து கொள்கின்றோம். அது நம்மை நேர்மறை சிந்தனைக்கு அழைத்துச் செல்கின்றதா அல்லது எதிர்மறை சிந்தனைக்கு அழைத்துச் செல்கின்றதா? இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி. செல்வம் எங்கே உள்ளதோ அங்கே உன் உள்ளமும் உண்டு. ஆண்டவரே, நாங்கள் செல்வத்திலும் பணத்திலும் தங்கத்திலும் சொத்திலும் நாங்கள் மதிமயங்கி வாழாமல் திருதிய ஆண்டவரே, எங்களையும் குடும்பத்தாரையும் பிள்ளைகளையும் படிப்பையும் வாழ்வையும் தொழிலையும் பயணத்தையும் முயற்சி காரியங்களையும் மன சங்கடங்களையும் உடைய பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். ஒரு நாள் விடுதலை கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு பயணிக்கின்றோம். தொடர்ந்து ஆசீர்வதியும் நல்ல பிதாவே, ஆமென்.